துன்பப்படுத்துகிறவர்கள், உங்களை காயப்படுத்துகிறவர்கள், உங்களை மனநோக பண்ணுகிறவர்கள், ஏமாற்றுகிறவர்கள் எல்லாருக்கும் ஒரு கதை எழுதப்பட்டிருக்கு. அவங்க அவங்க கதையை சிறப்பாக செய்வாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, அவர்கள் அவர்களுக்கு எழுதியிருக்கப்பட்டதை நிறைவேற்றி கொண்டிருக்க உங்களுக்கு எழுதப்பட்டது உங்களுக்கு நிறைவேறும். உங்களுக்கு எழுதப்பட்டது என்ன? சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று அறிந்திருக்கும். ஐயோ அப்படி பண்ணிட்டான், ஐயோ இப்படி பேசிட்டான், ஐயோ அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான், எதையும் பேசட்டேன்னா நான் சொல்றேன், அவங்க பேசுறதெல்லாம் உங்களுக்கு அட்வான்டேஜா மாறும். அவங்க எறிகிற கல்லும் அவங்க எறிகிற சொல்லும் உங்களுக்கு செங்கல்லா மாறி உங்க கட்டடத்தை எழுப்பும், உங்க உயர்வை எழுப்பும். ஆமாம் சொல்லுங்களேன். எனவே.